சற்று முன் கிரிக்கெட் உலகமே அதிர்ச்சி. ஒரே நாளில் ஓய்வை அறிவித்த 11 பாகிஸ்தான் வீரர்கள், அதுவும் நட்சத்திர வீரர்கள். அதிர்ச்சியில் பாகிஸ்தான் அணி. அதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் தற்போது பாகிஸ்தானில் வைத்து நடைபெற்று வருகிறது. நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் அணி முகமது ரிஸ்வான் தலைமையில் தங்கள் சொந்த மண்ணில் இந்த தொடரில் விளையாடினாலும் தொடக்கத்திலேயே பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. தொடரின் முதல் போட்டியில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக 60 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்த பாகிஸ்தான் அணி இந்த தொடரின் மீது பெரும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியது. இதனையடுத்து பாகிஸ்தான் அடுத்த போட்டியில் துபாயில் வைத்து பரம எதிரியான இந்திய அணிக்கு எதிராக மோதியது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் அணி தன்னம்பிக்கையற்ற ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. வெறும் 242 ரன்கள் இலக்கை விராட் கோலி சதத்துடன் சாதாரணமாக துரத்திய இந்திய அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியையும் பெற்றது. இந்த வெற்றியால் இந்திய அணி நேரடியாக செமிஃபைனலுக்கும் தகுதி பெற்றது. மேலும் நியூசிலாந்து அணி அடுத்தடுத்த போட்டிகளில் வங்கதேசம் மற்றும் இந்திய அணியோடு மோதும் போட்டிகளில் தோல்வியடைந்தால் மட்டுமே பாகிஸ்தானுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனால் கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி ராவல்பிண்டியில் நடந்த போட்டியில் நியூசிலாந்து அணி வங்கதேசத்தை 5 விக்கெட் வித்தியாசத்தில் தோற்கடித்ததால் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணி செமிஃபைனல் சுற்றுக்கு முன்னேறினர். இந்த நிலைமையில் பாகிஸ்தான் அணிக்கு இன்னும் ஒரு போட்டி மிச்சமிருக்கும் என்றாலும் கூட தொடரிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிட்டது. எப்படி இந்த தொடரில் முதல் அணியாக செமிஃபைனலுக்கு இந்திய அணி தகுதி பெற்றது, அதே போல இந்த தொடரில் முதல் அணியாக தொடரிலிருந்து வெளியேறிய அணியாக பாகிஸ்தான் அணி மாறியது. அதுவும் கடைசியாக 1996வது வருடத்தில் இந்தியாவுடன் சேர்ந்து உலகக்கோப்பையை நடத்திய பாகிஸ்தான் அணி 29 வருடங்களுக்கு பிறகு சொந்த மண்ணில் ஐசிசி தொடரை நடத்தி வருகிறது. இதற்காக பாகிஸ்தான் அரசு 383 கோடி ரூபாயை மைதான விருத்திக்காக முதலீடு செய்தது. எனவே பாகிஸ்தான் இந்த தொடரை வெல்லும் என்ற கனவுடன் களமிறங்கியது. ஆனால் வெறும் 5 நாட்களிலேயே இந்தியா அந்த கனவை நொறுக்கிவிட்டதாக பாகிஸ்தான் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கொதித்து வருகின்றனர். இந்த தோல்வியால் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணிக்குள் இப்போது பெரும் அதிருப்தியும் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் இந்த தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்பே பாகிஸ்தான் நாட்டு பிரதமர் உட்பட பாகிஸ்தான் நாடே எதிர்பார்த்தது என்னவென்றால், இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை வெல்வதைக் காட்டிலும் இந்த தொடரில் இந்திய அணியோடு மோதும் போட்டியில் இந்திய அணியை வீழ்த்துவதே மிகவும் முக்கியம் என்றும், தொடரை இழந்தாலும் கூட பரவாயில்லை, ஆனால் இந்திய அணியை வீழ்த்திவிட வேண்டும் என்றுதான் ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாடும் எதிர்பார்த்தது. அப்படி இருக்கும்போது இந்திய அணி கையாலேயே அடிபட்டு அதுவும் தொடரை விட்டே வெளியேறும் அவலத்துக்கே சென்றுவிட்டது பாகிஸ்தான் அணி. இதனால் தற்போது இப்போது இருக்கும் ஒட்டுமொத்த பாகிஸ்தான் அணியும் கலைக்கப்பட இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அதிலும் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான், ஷாகின் ஷா அஃப்ரிடி உள்ளிட்ட அனைத்து நட்சத்திர வீரர்களையும் ஓரம் கட்டிவிட்டு புதிய வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து புதிய இளம்படை கொண்ட பாகிஸ்தான் அணியை உருவாக்க இருக்கிறதாம் பாகிஸ்தான் அணியின் கிரிக்கெட் நிர்வாகம். அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் கிரிக்கெட் நிர்வாகம் தங்களை வெளியே அனுப்புவதற்கு முன்பாகவே தாங்களாகவே ஓய்வு அறிவிப்பை எடுப்பதற்கு பல நட்சத்திர பாகிஸ்தான் வீரர்கள் முன்வந்துள்ளனர். அதில் பாபர் அசாம் உள்பட 11 வீரர்கள் தங்களது ஓய்வு முடிவை ஒரே நாளில் அறிவிக்க உள்ளனர் என்ற தகவலும் வெளியாகி பாகிஸ்தானை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், பாகிஸ்தான் அணியின் இந்த ஒரு நிலைமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.